ஹாய் ஆல், ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸுமே வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கின்னு பார்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படிங்கிறதுனால வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த சேனக்கிழங்குலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு இது 300 ருபீஸ்ங்க. ஆனால் நாட்டுக்காய் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சேர்ப்போம் நாங்கள் வீட்டில், அதனாலே இதை வாங்கிட்டு வந்துடுறது. வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸில் வந்து நம்ம என்றைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா வந்து அதில் தான் நிறைய நியூட்ரிஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ பேசுகிற நாம் சின்ன வயசில் நம்ம அம்மாவெல்லாம் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருப்போம்னு நினச்சி பாருங்கள். நான்லாம் ஒரு வெஜிடபிள்ஸுமே சாப்பிட மாட்டேன். இந்த உருளைக்கிழங்கு பொரியலை தவிர்த்து எனக்கு வேறு எதுவுமே உள்ளே இறங்காது. ரசம் உருளைக்கிழங்கு தான் என்னோடய மெயின் ஃபேவரட் டிஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன்லாம் சாப்பிடவே ஆரம்பித்தேன். இப்போ தோணுது, ஏன்டா அப்போயே கொஞ்சம் நல்லா சாப்பிட்ருந்தா உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் என்ன செய்ய, காலம் போன நேரத்தில் வந்து நம்ம யோசிச்சு பார்த்து என்ன ஆக போகுது.
என்ன மாதிரி சின்ன வயசுலேயே நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு யாராவது திங்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிக்கன் கிரேவி இட்லி தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.